ஆமா,
அரண்மனையிலே தேடிக்கொண்டிருந்தேன் உன்னை.
அரண்மனைக்கா நந்தவனுக்கா?
அப்படியா?
இப்பொழுது ஏன் உன்னை பார்த்தேன்.
அப்படியா?
நாம் இருவரும் சந்தோஷமாக இருப்போம் அல்லவா?
உண்மையாகவா?
ஆகவே கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இருப்பார்.
உங்களை
இவ கல்லு பணம் உதட்ட காட்டி
கடைசிவு பொண்ணா கட்டறிவு கண்ணா கல்லு மர துருப்ப போல இருப்பாட்டிடா. கல்லு பல உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல வந்தா போல திரும்பிடு போனா போனா
கடைசிவு பொண்ணா கட்டறிவு கண்ணா.
செல்வி.
என்னங்க?
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். நாம் இருவர் சந்தோஷமாக இருக்கும் சமயத்திலே சிவபுரிகளை கறி கொண்ட அப்புறம் யாரு இருந்தாரு?
உண்மைதாங்க, உண்மைதாங்க.
யாரு இந்த ஆளா? முதல்ல நீ யாருடா?
யாது ஊரே யாவரை கேளீர். நான் இல்லை, ஊர் இல்லை, நான் ஒரு அனாதை.
அப்படின்னா அனாதை.
அடடே, பிளாட்ஃபார்ம் நீ.
டேய், யார் அவன்?
அப்பா அப்பா, அவரை தான் நான் காதலிக்கிறேன்.
காதல் என்னதா?
அவரை தான் நான் காதலிக்கிறேன்ப்பா.
காதல் எங்க ஒரு காதல் காதல் காதல்.
அப்பா, வாழ்ந்தால் அவரோடு, இல்லை என்றால் இந்த ஊர் மண்ணோடு.
ஏய்!
மண்ணோடு செத்துருவ, செத்துரு.
உண்மைதான். ஆமாப்பா, நீங்க தான் எப்படியாவது பெரிய மனசு பண்ணி எங்க ரெண்டு பேரையும் கூட்டி வைக்கணும்.
அவன் யாரு? என்ன அவன் கோலம் என்ன கோத்திரம் என்ன?
ஆனா ஒண்ணுங்க, நீ நல்லா வளர்ப்பு வளர்த்துக்கிறீங்க. குழந்தை கீழே குனிஞ்சதால நிமிந்து பேச மாட்டுது, கீழே தான் குனிஞ்சு பாக்குது.
நாலு பேர் பேசுற அளவுக்கு வச்சுக்கல.
பழமொழி சொல்லுவாங்க, மின்னேறு போகிற மாதிரி தான் பின்னேறும் போகணும்.
என்னட்டு போவான் போவோம், முன்னேறி போற மாதிரி முன்னேறி போவோம்.
அப்பா வலிக்குதுப்பா.
அவன் யாரு, எந்த நாடு, அவன் தாய் யாரு, தந்தை யாரு, அவங்க இருந்த
ஆமா, யார் இருந்தாலே
அவரா? அவர்தான் என்னுடைய தந்தை, உங்க மாமனாரு.
எனக்கு மாமனாரா?
உண்மையா?
மாமா மாமா.
யார் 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 யார்?
ஏய்!
நீ யாரோ, எந்த ஜாதியோ?
அப்பா அப்பா, அவரை மட்டும் அடிக்காதீங்கப்பா.
ஏ
அவர் அடிச்சா எனக்கு இங்க வலிக்குது.
போடு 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 போடு.
ஐயோ மாமா, அடிக்காதீங்க மாமா.
ஏன்
அவருக்கு இங்க வலிக்கும், அங்க அடிச்சா என் இதயமே வலிக்குது.
ஏய், நீ யாரோ எவனோ என் மகன் ஆசைப்பட்டது தவறு. வந்த வழி பார்த்து ஓடிவிடு.
எத்தனை முறை எடுத்து கூறினாலும் சரி, உன் மகள் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன். வாழ்ந்தால் அவளோடு, இல்லையே இறக்க கூட துணிவேன்.
இறக்க கொடுத்துருவேன்.
ஆனால் உன்னுடைய மகளை விட்டு என்னால் பிரியவே முடியாது.
போத முட்டாளே, எப்போது என்னோட மகளை அழக பார்த்து ரசித்தாயோ இனிமேல் கொண்டு உலகத்துல இந்த இரு விழிகளே உனக்கு இருக்கக்கூடாது.
எனக்கா
இப்போ
உன்னையே காதலித்த காரணத்திற்காக என் கண் பார்வையை போக்கி விட்டாரே உனது தந்தை. எனக்கு கண்களும் தெரியவில்லை. இந்த கத்திரியால கூட உன்னை நான் எப்படி காப்பாற்ற முடியும்? என்னை மறந்துவிடு செல்வி, என்னை மறந்துவிடு செல்வி.
எந்த இரு விழிகளாலே என்னை பார்த்து காதலித்தீர்களோ அந்த ஒரு குற்றத்திற்காக என்னுடைய தந்தை உங்கள் இரு விழிகளையும் பார்வை இழுக்க செய்து விட்டாரே ஆண்டவா இறைவா.
தண்ணீரை நெருப்பை என்று சந்தேகம் கொள்பவர்கள் கண்ணீரை காணாமல் ஓய்ந்ததும் இல்லை. அவர் கண் மூடி தலையணையில் சாய்ந்ததும் இல்லை.
சாய்ந்ததும் இல்லை.
அன்பான உறவு இது ஆகாத வரவு. ஏன் இந்த பிரிவு? அன்பான உறவு
அன்பான உறவே இது ஆகாத வரவே, நீ அளித்த பிரிவு இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவே.
பாதிக்கதை முடிந்ததம்மா பாவிகள் வாழ்க்கை.
பாதி கதை முடிந்ததம்மா பாவி எந்த ஆசையே பகையாய் நினைத்து விட்டான் என்னையே இது வழி தேடி வாடுகிறேன் தன்னையே இது வழி தேடி வாடுகிறேன் தன்னையே.
தன்னையே அன்பான உறவி இது ஆகாத மரவி.
பாசம் பெரிதென்று பறந்தோடி வந்த என்னை,
ஆ
பாசம் பெரிதென்று பறந்தோடி வந்த என்னை வேடந்தான் வீழ்த்தி விட்டான் விண்ணிலே. நான் கண் மூடி சாய்ந்து விட்டேன் மண்ணிலே. நான் கண் மூடி சாய்ந்து விட்டேன்.
மண்ணிலே. அன்பான உறவி இது ஆகாத உறவி, பேரிந்த பிரிவு இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவி
நாம் இருவரும் நாட்டில் இருந்தால் நமக்கு ஆபத்து நேர்ந்துவிடும்.
ஆண்டவா,
நாட்டை விட்டே புறப்பட்டு வெகு தூரம் வந்துவிட்டோம்.
உண்மைதாங்க.
நாம் இருவரும் இப்பொழுது எங்கிருக்கிறோம், எந்த இடத்திலே இருக்கிறோம் என்று ஒன்றுமே தெரியவில்லை.
நம்முடைய நாட்டை விட்டு வெகு தூரம் இந்த கானகத்திலே நடந்து வந்து விட்டோம். ஆனால் அதோ தொலை தூரத்திலே இருக்கிறது ஒரு அம்மனுடைய ஆலயம். அந்த அம்மனுடைய ஆலயத்தில் சென்றால் நம்முடைய குறையெல்லாம் தீர்ந்து விடும் ஆண்டவா.
செல்வி, நாம் இருவரும் நாட்டை விட்டு வெகு தூரம் புறப்பட்டு வந்துவிட்டோம்.
உண்மைதான்.
நாம் நடந்து வருவதோ அடர்ந்த கானகம்.
காரகமாக இருக்கின்றது.
இந்த அடர்ந்த கானகத்திலே அழகு வாய்ந்த ஒரு அம்மனுடைய ஆலயம் தெரிகிறதா?
உண்மைதான், உண்மைதான்ங்க,
அந்த அம்மனை வணங்கினால் நமக்கு நன்மை கிடைக்குமா?
உண்மைதான்,
செல்வி, இந்த அடர்ந்த கானகத்திலே அம்மனுடைய ஆலயம் இருக்கிறதால் உண்மையிலேயே சக்தி வாய்ந்த அம்மனாகத்தான் இருக்கக்கூடும்.
உண்மைதான்,
ஆகினால் நம்முடைய குறையை அந்த அம்மனிடத்தில் எடுத்துரைத்து அந்த அம்மனை மனதார வணங்கலாம்.
உண்மைதாங்க. அப்படியாகட்டும். வரவழைத்து உலகையெல்லாம் வாழ வைக்க வந்தவனே, மனம் துணிந்து வேண்டுகின்றோம், காத்திடுவான் கருமா,
கருமாரி
காத்திடுவான் கருமா. மாரியம்மா எங்கள்
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்கி நின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
நேரினிலே நீ இருக்கும் கோவிலுக்கு வந்தேன், நெஞ்சமென உன் பதமே தஞ்சமென வந்தேன். நேரினிலே நீ இருக்கும் கோவிலுக்கு வந்தேன், நெஞ்சமென உன் பதமே தஞ்சமென வந்தேன்.
உள்பதமே கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று.
கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று.
கூடுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் என்று, கூடுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோயெல்லாம் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைக்குதாம். வருவாதும் வார்த்தை எங்கும் வளமும் பெருகுதாம்,
வருவார்தம் வாழ்வில் எல்லாம் வளம்பு பெருகுதா.
வருவாதம் வாழ்வில் எங்கும் வளமும் பெருகுதாம். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் எங்கும் இன்பம் பெருகுதாம், உன்னை வாழ்த்துகின்ற மனதில் எங்கும் இன்பம் பெருகுதாம்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
என்னங்க, அம்மனுடைய ஆலயம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலவரை சொல்லக்கூடிய கருவறைக்கு வந்து விட்டோம். அம்மனுடைய எதிரில் தான் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அம்மனை வழிபட்டால் நமக்கு எப்பேற்பட்ட தீர்வானவர் நமக்கு சுவாமி.
ஆனந்தன், ஆனந்தி இருவரும் கண்விழித்து பாருங்கள்.
என்னை கண் விழித்து பாருங்கள் என்று உரைக்கிறீர். உருவத்தை நன்றாக கேட்கிறேன். ஆனால் நீங்கள் யார் என்று தெரியவில்லையே. யாரம்மா நீங்கள்?
ஆனந்தா, நான் தான் இந்த ஆலயத்தின் உள்ளே குடிகொண்டிருக்கும் குங்குமக்காரி வந்திருக்கின்றேன்.
என்ன, இந்த ஆலயத்துள்ளே குடிகொண்டு மக்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய தெய்வம் குங்குமக்காரியாக எங்கள் கண்முன்னே காட்சியளிப்பது.
ஆமாம்.
ஆமா, கண்விழித்து பாருங்கள் என்று உரைக்கிறேன். கண்விழித்தாலும் பார்க்க முடியாத பாவியாக நான் இருக்கிறேன். எனக்கோ இரு கண்களும் தெரியாது. இந்த கண் தெரியாத கூட உன்னை எப்படி தாகி என்னால் பார்க்க முடியும்?
உண்மைதான் தாயே,
ஆனந்தா, இப்பொழுதே நான் உனக்கு பார்வை அளிக்கின்றேன். ஓம் சக்தி ஓம்.
உலகை காக்கும் உமையவனே, உள்ளம் கவர்ந்த மலைமகனே, என்னே திருக்காட்சி, என்னே திருக்காட்சி, எங்களுக்காக ஓடி வந்து எங்களுடைய குறைகளெல்லாம் தீர்த்து இழந்த கண் பார்வையை மீண்டும் எங்களுக்காக கொடுத்திருக்கிறேன்.
உண்மைதான் தாயே, உண்மைதான் அம்மா. ஆமாம் தாயே,
இதுவரையில் பாமர மக்கள் அனைவரும் உங்களை குங்குமக்காரி என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். எப்பொழுது எங்களுடைய குறைகளை நீங்கள் தீர்த்து வைக்கிறோம், இனி முதற்கொண்டு உங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் குறை தீர்ப்பால் குங்குமக்காரி, குறை தீர்ப்பால் குங்குமக்காரி, குறை தீர்ப்பால் குங்குமக்காரி என்று அழைக்க வேண்டும்.
தீர்த்து வைத்தீர்களோ? வாழ்க!
என்னுடைய குறைகளை தீர்த்தது மட்டும் போதாது, பாமர மக்கள் அனைவருடைய குறைகளை நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும். இருந்தாலும் உலகத்திலேயே அதர்மத்திற்கெல்லாம் தலைவனாக இருக்கிறான் மாயாசுரன். அவனை நீங்கள் தானம்மா அழிக்க வேண்டும்.
ஆனந்தா, அந்த மாயாசுரனை என்னால் அழிக்க முடியாது.
ஏன் முடியாது?
ஏனென்றால் அவனுக்கு வரமளித்தவளே நான் தான்.
அப்படி என்றால்
ஆகையால் அவனை அழிக்க என்னால் முடியாது.
அப்படியா?
தாயி, அப்படி என்றால் அவனை யார் தான் அழிப்பது?
அவனை அழிக்க ஒருவன் இருக்கின்றான்.
ஒருவனா?
ஆமாம், அவன்தான் நீ.
யார் அவன்? நானா?
ஆமாம்.
தாயி, என்னால் எப்படி தாயே அவனை அழிக்க முடியும்?
ஆனந்தா, அந்த மாயாசுரனின் உயிர் ஓர் இடத்தில் ரகசியமாக இருக்கின்றது. ஒரு ரகசிய பொருளில் அடங்கி இருக்கின்றது. அந்த ரகசியமான இடத்தையும் ரகசிய பொருளையும் நான் உனக்கு உரைக்கின்றேன். நீ சென்று அந்த ரகசிய பொருளை கொண்டு வந்தால் அவனை சுலபமாக அழித்து விடலாம்.
அவன் உயிராகப்பட்டது ஓரிடத்திலே ரகசியமாக இருக்கிறது. ரகசியமான பொருளில் அடங்கியிருக்கிறதா?
உண்மைதான்
அப்படி என்றால் அந்த ரகசியமான இடம் தான் என்ன? ரகசியமான பொருள் தான் என்ன?
ஆனந்தா. ஏழு கடல், ஏழு கடலுக்கு அப்பால் திருப்பார் கடல். அந்த திருப்பார் கடலிலே ஒரு வட்டப்பாறை. அந்த வட்டப்பாறையிலே ஓர் பெரிய ஆலவிருட்சம். அந்த ஆலவிருட்சத்திலே ஒரு பொந்து. அந்த பொந்துக்குள்ளே ஒரு பச்சை கிளி அவன் உயிராது பதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதே நீ சென்று அந்த கிளியை கொண்டு வந்தால் அவனை அழித்து விடலாம்.
அம்மா, அந்த இடத்திற்கு செல்வதற்கு என்னால் எப்படி அம்மா முடியும்? நானோ ஒரு சர்வ சாதாரண மனிதன். அந்த இடத்திற்கு என்னால் எப்படி தாயே போக முடியும்?
ஆனந்தா, என்னிடம் இருக்கும் சக்தி நான் உனக்கு அளிக்கின்றேன். நீ சென்று அந்த பொருளை கொண்டு வந்து அந்த மாயாசுரனை அழித்து விடு. ஓம் சக்தி ஓம்.
நீங்கள் உரைத்த பிறகாகி அந்த இடத்திற்கு சென்று அந்த ரகசியமான பொருளை கொண்டு வந்து மாயாத்தோடை அழிப்பதுடைய கடமை. இருந்தாலும் நீண்ட காலமாக என் மனதிலே பெருத்ததோர் சந்தேகம் தாகி அந்த சந்தேகத்தை நீங்கள் தரமா தீர்த்து வைக்க வேண்டும்.
ஆனந்தா, உன் மனதில் ஏற்பட்டிருக்கும் சந்தேகம் தான் என்ன?
அம்மா, பிறந்திருந்து பெற்றெடுத்த தாய் தந்தை முகத்தை பார்க்காத அனாதை நான். என்னை பெற்றெடுத்த தாயார் தந்தையார் என்று தெரியாமல் பார்ப்போர் அனைவரும் என்னை பார்த்து அனாதை என்று உரைத்துக் கொண்டிருக்கிறார். அம்மா, என்னை பெற்றெடுத்த தாய்
ஆனந்தா, நீ அனாதை கிடையாது, ஒரு நாட்டு இளவரசன் நீ.
அப்படின்னா என்னுடைய நாடு
சுகுணபுரி நாடு, சுகுண மன்னர் உன் தந்தை. ஆனால் அந்த மாயாசுரன் உன் தந்தையை கொன்று விட்டான்.
என் தந்தையை கொண்டவன் அந்த மாயாசுரனா?
ஆமாம்,
என் தாய் இப்போது எங்க இருக்கிறார்கள்?
உன் தாயை நீ சந்தித்திருக்கின்றாய், அவர்களோடு பாசத்தோடு பேசியிருக்கின்றாய்.
அம்மா, என் தாயை நான் சந்திக்கிறேன், அவர்களோடு பாசத்தோடு பேசியிருக்கிறேன்.
உண்மைதான், உண்மைதான்.
எனக்கு தெரியாமல் எப்படி தாயே?
அந்த மாயாசுரன் கோட்டையில் ஒரு பெண்ணானவள் கௌரி பூஜை செய்து வந்தாள் அல்லவா, அவள்தான் உன்னுடைய தாய்.
உண்மைதான், அவர்களாய் என்னை பெற்றெடுத்த தாய்.
ஆமாம்,
அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயை சந்தித்த பிறகு அவர்களோடு பாசத்தோடு பேசிய பிறகு நான் தான் அவருடைய மகன், அவர்களால் என்னை பெற்றெடுத்த தாய் என்ற உண்மை எனக்கு தெரியாமலே போய்விட்டது. விடிந்தால் அந்த கொடியவனால் ஆபத்தில் ஏற்படுகிறது. ஆகினால் ஆபத்தில் ஏறுவதற்குள்ளாகி இப்பொழுதே சென்று அந்த பச்சை கிளையை கொண்டு வந்து மாயாசுரனை அனுப்பி என்னுடைய தாயை நான் காப்பாற்றுகிறேன் வருகிறேன் அம்மா.
ஆகட்டும், புறப்படுங்கள்.
பெண்ணாக பிறந்து புவி மீது வளர்ந்து தனியாக தவிப்பதென்ன, மங்கை துயராளி துடிப்பதென்ன?
உனக்காக பிறந்து அழகாக இருந்து
அண்ணாக பிறந்து
எனக்காக நீ, உனக்காக நான் ஏன் தனிமையில் வாடுகின்றாய்? 48 தினம் முடிந்து விட்டது.
இன்று 49
தினம் உனக்கு எனக்கு திருமணம் இப்போது வெற்றிகரமாக போயிட்டான்.
என்றுதான் என்ன பண்ணான்?
மீச மேல கை வைக்கிறான்டா.
ஏய், எவ்வளவு தைரியம் வந்தா எங்க மீச மேல கை.
அவனுக்கு இல்ல, நான் என் மேல வைக்கிறான்டா.
அங்க எங்குது நீ தடி தடி காட்டுற.
சும்மாதான்.
டேய், ஒண்ணு மாட்டி சாவலா.
ஏய் ஏண்டா, நாங்க தான் தேன் ஆயிடுச்சுமே, அப்ப சாவல நீ.
ஏய், என்னையா
டேய், ஏடா இதுதான்டா மேல போட்டு எட்டிட்டு இருந்து.
அப்பா ஊர்க்காரங்க
டேய், ஆமா, உன் கண் பார்வை எடுத்து, உனக்கு எப்படி கண் பார்வை தெரிஞ்சது?
என்னுடைய கண் பார்வை எடுத்து விட்டால் கண் பார்வையை கிடைக்காது நினைத்தாயா?
ஆமாடா.
இந்த உலகத்தையே காக்கக்கூடிய தெய்வம் குங்குமக்காரன் அருளால் இந்த கண் பார்வை இழந்திருக்கிறது.
கேட்டியா?
யாரோ குங்குமக்காரி.
அந்த தட்டி சிரிக்கி சரி கிடையாது.
என்ன பண்ணுவ?
ம்,
அப்பா, நீங்க ஒண்ணும் சாகல.
அப்பா அப்பா எவ்வளோ புள்ள அப்பான்னு கூப்பிட்ட பாரு.
அப்பா கூடாத, அப்பா
ஏமா ஏய்
வேற என்னடா இருக்கும் அப்படின்னா?
கூடாத.
நீங்க ஒண்ணும் சாகல.
ஏய் அப்பான்னு கூடாதுரியா, அப்பான்னு கூடாத, மாமான்னு கூப்பிடு.
அப்பான்னு கூப்பிடாதீ, மாமான்னு கூப்பிடுறீ.
முறைய மாத்தி சொல்லுத.
நாங்க யாரு? ஏய் எப்பேற்பட்ட ரவுடிய நாங்க யாரு எவனு தெரியாதமா ஆடிக்கிறீங்க நீங்க.
டேய் வர நல்ல கை வைக்க உன்னால என்ன என்னடா பண்ண முடியும்?
சர்வ சாதாரணமான
சின்ன பொறி பையனி.
பையன் இந்த பிள்ளை என்ன பண்றீங்க?
அப்படி இருக்கும்போது என்ன வெல்ல ஆட்கள் யாருக்கு இருக்குது?
ஏய், உன் உயிரே இப்ப என் கையில இருக்குடா.
என்னடா
பாரு,
நான் யாரு? எப்பேற்பட்ட ஆளு?
நாங்க கோழி கடை வச்சுக்கிறோம்டா, கோழி கடை,
போய் கடையா?
கோழிக்கறி கடை வச்சுக்கிறோம் நாங்க. ரொம்ப நாளா எப்பா உள்ள உட்காந்து இன்னைக்கு 10 கோழி வெட்டியிருப்போம், 2 ஆடு வெட்டியிருப்போம்.
என்னங்க அது மட்டும் கிடையாது.
டேய், என் உயிர் எங்க இருக்கு தெரியுமா?
ஏய், இங்க பாருடா, உன் உயிரே கொண்டு வந்திருக்கேன்.
டேய் வாயை மூடுடா. டேய் வாயை மூடுடா.
ஏங்க வேணா அவன் கிழக்க சோறு எடுத்து வந்துக்கிறான்.
டேய் கருணாடா, பச்சை கிடையாது.
ஏய் அது ஏய் அது கருவேப்பிலை அது.
என் உயிர் அது தானே இருக்குது.
ஏய், இந்த பச்சை கிளியை நான் எங்க இருந்து கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா?
அப்பா மணி அடிச்சுட்டு உனக்கு சாவு நிச்சயம்டாப்பா.
எங்கிருந்து? யாருடா?
ஏழு கடல், ஏழு கடலுக்கு அப்பால் திருப்பார் கடல், திருப்பார் கடலில் ஒரு வட்டப்பாறை,
திருப்பார் கடல்.
ஆமா
வட்டப்பாறையில் ஒரு ஆலமரம், ஆலமரத்தில் ஒரு பொந்து, அந்த பொந்துக்குள்ள என்ன புடிச்சு வந்திருக்க அந்த பச்சை கிளியை?
டேய், என் உயிர் இருக்கிற ரகசியத்தை உனக்கு யாரா சொன்னது?
இந்த உலகையே காக்கக்கூடிய குங்குமக்காரி தானே சொன்னாங்க.
அவளை தாண்டா முதல்ல தேடி கண்டுபிடிச்சு நான் வெட்டினாக்கா. டேய், இப்போ ஒரு நீங்க என்ன பண்ண?
ஏய்,
உயிர் விட்டு ஓடிப்போ.
நானா இந்த கையை மட்டும் என் கண்ணுக்கு காட்டாரா?
ம், ஏ
இந்த கை இருக்கு தானே எங்களை அடிச்ச. ஆகினால இப்பொழுதே ஒரு ரெண்டு கையில ஒரு கையை உடைக்கிற மாதிரா.
ஆனா
அவனே எத்தனை எத்தனை கோழி காலை வெட்டியிருப்பீங்க. உன உன் கையை இப்படிதான் ஓடினோம். ஐயா இந்த காலை ஓடி லப்பிசா வெட்டாமா.
ஏய், இந்த கால் இருக்க தானே ஓடி வந்து என் கண்ணை குத்துறேன்.
ஆமா
அதனால
ஆகினால் இப்பொழுதே ஒரு ரெண்டு காலில் ஒரு காலை உடைக்கிற மாதிரா.
கால் கால் எப்போது நாய் வீட்டுல போய் கல்லால அடிச்சு காதுல போய் போய் நாய் போய்
என் கை இருக்குது, கையால அடிப்பேன். இந்த கை இருக்குது.
ஏகப்பட்ட ஏங்க இனிமே
டேய், என் கை காலை மட்டும் தான் எடுக்க முடியும்.
என்னங்க
இனிமே நீங்க மானத்தோட வாழணுமா?
மாறத்தோட
மானத்தோட வாழ போய்
என்னங்க என்னுடைய தந்தையுடைய உயிரை சிறுக சிறுக கொள்வதை விட ஒரே மொத்தமாக நானே கொன்று விடுகிறேன்.
உங்களுக்கு ஆபத்து நடந்தது.
காப்பாற்றி விட்டீர். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறோமா? உண்மைதானம்மா?
என்ன செய்தி?
அம்மா, சந்தோஷமான செய்தியை உரைக்கிறது தெரியுமா? நீங்கள் பெற்றெடுத்த மகன் சாகவில்லை அம்மா, உயிரோடு தான் இருக்கிறார்.
இறந்து விட்டான்.
நீங்கள் பெற்றெடுத்த மகன் நான் தான் அம்மா.
என்னுடைய மகனா?
என்னை பெற்றெடுத்த தாய் நீங்கள் தான் அம்மா.
கண்ணே ராஜா மகனே,
அம்மா செல்வி, யார் தெரியுமா?
யாரு?
எங்க அம்மா, உனக்கு அத்தை.
உங்க அம்மாவா? இவர்களுக்காகவா நான் 48 நாள் என்னுடைய அரண்மனையில் கௌரி பூஜையில் இருக்கக்கூடிய இவர்களுக்கா நான் மலரும் ஜலமும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும்?
ஆமா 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 ஆமா
அப்படியா? உங்கதானா? அப்படியா? எனக்கு அத்தையா? அத்தை, என்னை வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கியா?
யாருகிட்ட போனாலும் முட்டி போற பழக்கம் போவாது.
ஏய், பணி விடா குழந்தைக்கு.
அம்மா, பார்த்தறியா? இவளை நான் மனதார விரும்பி விட்டேன். இவளையே மணப்பதாக திட்டமாக இருக்கிறேன்.
உண்மைதான்,
இவள் யார் தெரியுமா? இதோ இறந்தானே மாயாசுரன், அவன் பெற்றெடுத்த மகன் இவன்.
மாயாசுர மகளா?
ஆமா,
அட பாவி, அவன் ஏன் பின்னாடி சுத்திக்கான் தானா?
நான் இவ பின்னாடி சுத்திக்கிறேன். எல்லாம் கொழுந்து முறையா தான் தேடிக்கிறேன் உங்களுக்கு.
சரி, அவன் தீயவனா இருந்தாலும் அவளுக்கு பிறந்தவன் நல்லவனா இருக்கா, அவன் திருமணம் செய்துக்க.
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
உண்மைதான்.
எப்படி தெரியுமா?